ஓம் சக்தி. மேல்மருவத்தூர் சக்தி மாலை அணியும் வழிமுறைகள். தேவையான பொருட்கள்: இருமுடிப்பை, அபிஷேக பொருட்கள், ஒரு கிலோ அரிசி, ஒரு தேங்காய் மற்றும் சக்தி மாலை. குறிப்பு: ஒன்று முதல் ஒன்பது வருடம் மேல்மருவத்தூர் இருமுடி செலுத்துபவர் சக்தி என்று அழைக்கப்படுவார். இவர் சிகப்பு நிற ஆடைகளை அணிவர். பத்து வருடத்துக்கு மேல் செல்பவர் இவரை குருஜி என்று அழைப்பார்கள். இவர் மஞ்சள் நிற ஆடையை அணிந்திருப்பார்கள். மாலை போடும் வழிமுறைகள். கோவிலில் இருக்கும் தொண்டர்களிடம் நீங்கள் இருமுடி பையை கொடுத்தால் அவர்கள் முறையாக இருமுடி பையை கட்டுவார்கள். பின்னர் இருமுடி பையை ஒரு இடத்தில் வைத்துவிட்டு கிழக்கு நோக்கி மாலை போடும் நபர் நிற்க, மாலை போட்டுவிடும் குருஜி மேற்கு நோக்கி நிற்பார்கள். முதலில் குருஜி மாலை போடும் நபருக்கு ஆர்த்தி காட்டி திருஷ்டி கழித்து மஞ்சள் மற்றும் சந்தன குங்குமம் பொட்டியிட்டு தீபாராதனை காண்பிப்பார். பின்னர் இதேபோல் குருஜிக்கும் மாலை போடும் நபர் இடம் மாறி நின்று குருஜிக்கு தீபாராதனை காட்டி திருஷ்டி கழித்து மஞ்சள் குங்குமம் இடுவார்கள். மாலை போடுவதில் சக்தி மாலையாக இருந்தால் அவர் குருஜிக்கு பாதத்தில் பொட்டியிடுவார். இதுவே குருசாமியாக இருந்தால் குருஜிக்கு குருஜி கொண்டையில் பொட்டியிடுவார். பின் அம்மன் படத்துக்கு முன் இடது காலை தூக்கியும் வலது காலை ஊன்றியவாறு அமர்ந்து தங்களுடைய மாலையை பக்கத்தில் இருக்கும் தொண்டரிடம் கொடுத்து விட்டு தன்னுடைய இருமுடி பையை தொடை மீது வைத்துக்கொண்டு அமைதியாக மனதுக்குள் தாய், தந்தை, மேல்மருவத்தூர் அம்மா மற்றும் தன்னுடைய குலதெய்வத்தை நினைக்க வேண்டும். குருஜி தன்னுடைய இருமுடியை எடுத்து தலையில் வைத்துக்கொண்டு அன்னையின் படத்துக்கு ஒரு தீபாராதனை காட்ட அருகில் உள்ள தொண்டர் ஒருவர் மஞ்சள் நீரில் மாலையை கழுவி தர அந்த மாலையில் உள்ள டாலரில் குருஜி மஞ்சள் மற்றும் குங்குமம் பொட்டு இட்டு அன்னையின் திருவுருவப் படத்துக்கு மூன்று முறை உருவேத்தி அந்த படத்தில் இந்த மாலை எடுத்து மாட்டுவார். மாற்றின பிறகு ஒரு தீபாராதனை காட்டப்படும். பின்னர் அந்த மாலையை தவிப்புடனும் அம்மனின் மாலையை சுமக்கப் போகின்ற சந்தோஷத்திலும் அமைதியாக கீழே அமர்ந்திருக்கும் சக்தியின் கழுத்தில் மாலையை போட்டு விடுவார் குருஜி. பின் அந்த சக்திக்கு ஒரு தீபாராதனை காட்டி அவரை எழுப்பி விடுவார். அந்த சக்தி குருஜிக்கு ஒரு வணக்கம் சொல்லிவிட்டு கோயிலை சுற்றி வருவார். இதுவே மாலை போட்டுக்கொள்ளும் நபர் குருஜியாக இருந்தால் முழுமையாக தரையில் அமர்ந்து காலை வலது பார்த்தது போல் சாய்த்து அமர வேண்டும். பின் மாலை போட்டு கோயிலை சுற்றி வரும் சக்திகள் தன்னுடைய தாயின் கருவறையில் செல்வது போல் ஒய்யாரமாக கருவறையில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் ஆதிபராசக்தியின் கருவறை உள்ளே சென்று அவளை சுற்றி வந்து தன் குறைகளை கூறிவிட்டு வெளியே வருவர். இந்த பாக்கியம் இந்த கலிகாலத்தில் எங்கே கிடைக்கும் என்ற பக்தி பரவசத்தில் திருஷ்டி கழிக்கும் இடத்துக்கு வந்து நிற்பர். பின்னர் குருஜி அவர்களுக்கு திருஷ்டி கழித்து இருமுடி பையை வாங்கி இறக்கி வைப்பார். பின் அவர்கள் ஐந்து நாட்கள் விரதம் கழித்து மேல்மருவத்தூர் செல்வதற்கான ஆன்லைன் புக்கிங்கை அந்த சக்தி பீட நிர்வாக தொண்டர்களே அதை போட்டு தருவார்கள். பின்னர் மாலை போட்டுவிட்ட குருஜி அம்மனிடம் ஒரு எலுமிச்சை கனியை வைத்து படைத்து வேப்பிலையுடன் அனைவருக்கும் அதை கொடுப்பார். பின் குருஜி ஐந்து நாட்கள் எப்படி விரதம் இருக்க வேண்டும் என்பதை கூறுவர். மாலை போட்டுக்கொண்ட சக்திகள் தன்னுடைய சந்தேகத்தை கேட்டு தெளிவு பெறுவர். ஓம் சக்தி.